அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நீங்கள் நினைக்கக்கூடிய நபர் யாராக இருந்தாலும், அவர் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் உங்களுக்கு உடனடியாக போன் செய்து பேச வேண்டுமா? நீங்கள் யாரை மிகவும் நேசிக்கிறீர்களோ, யார் உங்களுடன் பேசினால் பழகினால் நீங்கள் நிம்மதியாக இருப்பீர்களோ, அந்த நபர் உங்களை மறந்தோ அல்லது வேலைப்பளுவின் காரணமாக போன் செய்து பேசாமலோ இருந்தால், அதனால் நீங்கள் மன உளைச்சலில் இருந்தால், அவர்கள் உங்களுடன் உடனே பேசக்கூடிய இந்த முறையை செய்து பார்த்து பலன் பெறலாம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நம் மனதுக்கு பிடித்தவர்கள் ஏதோ ஒரு சூழ்நிலையால் வெளியூரிலோ வெளி மாநிலத்திலோ அல்லது வெளிநாட்டிலோ இருந்து வேலைப்பளுவின் காரணமாகவோ அல்லது அங்கு உடன் பணிபுரியக்கூடிய நபர்களுடன் ஏற்பட்ட பழக்கத்தின் காரணமாகவோ உங்களை மறந்து அல்லது உங்களுடனான உறவை மறந்து உங்கள் அன்பை மறந்து உங்களுடன் பேசாமல் இருந்தால் இந்த முறையை நீங்கள் செய்தால் உங்களுக்கான பலன் உடனடியாக கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் நீங்கள் விரும்பக்கூடிய நபர், அது ஆணாகவோ பெண்ணாகவோ இருந்தாலும் அவர்கள் தானாகவே உங்களிடம் போன் செய்து பேச வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் இந்த முறையை செய்து பாருங்கள், கைமேல் பலன் கிடைக்கும். இதை நீங்களே செய்வதாக இருந்தால் உங்களுக்கு விருப்பமான ஆண் உங்களுக்கு போன் செய்து பேச வேண்டும் என்று நினைத்தால், நீங்கள் பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் அந்த ஆணினுடைய பெயரினை ஞாயிற்றுக்கிழமை அல்லது அமாவாசை இந்த நாட்களில் அதிகாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு முப்பது மணிக்குள் குளித்து முடித்துவிட்டு இதை செய்ய வேண்டும். சுத்தமான பழுதில்லாத வெற்றிலை ஒன்றை வாங்கி வந்து அதில் எந்த நபர் உங்களுக்கு போன் செய்து பேச வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அந்த ஆணினுடைய பெயரை பெண்கள் சுத்தமான தேனில் தங்களுடைய மோதிர விரலை, தங்களுடைய வலதுகை மோதிர விரலை நனைத்து அந்த தேனை எடுத்து வெற்றிலையில் உங்களுக்கு போன் செய்ய வேண்டிய ஆணினுடைய பெயரினை நடுவில் எழுத வேண்டும். ஒரு முறை தேன் எடுத்து எழுதிய பிறகு அதே பெயரின் மேல் தொடர்ந்து பதினோரு முறை தேன் எடுத்து மீண்டும் மீண்டும் அந்த நபரினுடைய பெயரை எழுத வேண்டும். கடைசியாக பெயரை எழுதி முடித்த பிறகு நீங்கள் எழுதியுள்ள அந்த நபரினுடைய பெயருக்கு கீழே வசி வசி என்று தேனினால் எழுதி அந்த வெற்றிலையை நான்காக மடித்து அந்த நபர் உங்களுக்கு உடனடியாக போன் செய்து பேச வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே வெற்றிலையை நன்றாக மென்று சாப்பிட்டு விட வேண்டும். ஆணாக இருந்தால் உங்களுக்கு எந்த பெண் போன் செய்து பேச வேண்டுமோ அந்த பெண்ணினுடைய பெயரை முன்பு ஆணுக்கு செய்தது போலவே பெண்ணினுடைய பெயரை சுத்தமான வெற்றிலையில் எழுதி வெற்றிலையில் தேன் தொட்டு மோதிர விரலால் பதினோரு முறை அந்த பெண்ணின் பெயரை எழுதிய பிறகு கடைசியாக வசி வசி என்று எழுதிவிட்டு அந்த வெற்றிலையை எட்டாக மடித்து மென்று தின்றுவிட வேண்டும். இவ்வாறு நீங்கள் செய்தால் போதும், உங்களுக்கு பிடித்தமான நபர், நீங்கள் நினைக்கும் நபர் உங்களுக்கு உடனடியாக போன் செய்து பேசுவார். இதை செய்து பலன் கிடைக்காத நபர்கள், சீக்கிரமாக பலன் தேவை என்று நினைக்கக்கூடிய நபர்கள், நம்மிடம் கிடைக்கக்கூடிய ஆண் பெண்ணை எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் நினைக்கும் நபர்களுக்கு உடனடியாக தொடர்பு கொண்டு பேச உதவக்கூடிய மையை வாங்கி அந்த நபர்களுடைய நாம் சொல்லும் முறையில் செய்யும் பொழுது உங்களுக்கு அந்த நபர் வெகு சீக்கிரமாக போன் செய்து பேச ஆரம்பிப்பார். உங்களுக்கு உதவி தேவைப்பட்டால் நமது காணொளியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து தேவையான உதவியை பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.